உலகத்தில் ஒரே ஒருவரே தான் மௌத இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அவரும் மௌத காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது சகோதரர்களே யாரது அவர்தான் ஹ Hazrat ஈஸா আলাইஹிஸ்ஸலாம் 2000 வருடங்களாக இரண்டாவது வானத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் Hazrat ஈஸா আলাইஹிஸ்ஸலாம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து ஒரே இரவில் فلسطینக்கு போனார்கள் மக்காவிலிருந்து அந்த காலத்தில் فلسطینக்கு போவதாக இருந்தால் ஒரு மாதம் பிரயாணம் செய்ய வேண்டும் ஒரே இரவில் அழைத்து கொண்டு போனார்கள் அங்கே ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் இருந்தார்கள் அனைவருக்கும் தொழுகை நடத்திவிட்டு வானலோகத்தை தூக்கி உயர்த்தப்பட்டார் அங்கே முதலாவது வானத்தில் ஆதம் அலேஹித்தை கண்டார்கள் இரண்டாவது வானத்தில் ஈசா அலேஹி கண்டார்கள் மூணாவது வானத்தில் யூசுப் அலேஹி சலாத்தை கண்டார்கள் நாலாவது வானத்தில் இதிரிஸ் அலேஹி சலாத்தை கண்டார்கள் ஐந்தாவது வானத்தில் ஆருண் அலேஹி சலாத்தை கண்டார்கள் ஆறாவது வானத்தில் மூசா அலேஹி சலாத்தை கண்டார்கள் ஏழாவது வானத்தில் இப்ராஹிம் அலேஹி சலாத்தை கண்டார்கள் சகோதரர்களே இரண்டாவது வானத்தில் இருக்கும் ஈசா அலேஹி சலாம் வானத்தை நோக்கி உயர்த்தப்பட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருடங்கள் தாண்டி விட்டது ஈசாலை இஸ்ஸலாம் பிறந்த உலகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுகள் முடிந்து விட்டது சகோதரர்களே ஒரு நாள் வரும் செல்லல்லா வலைவ செல்லம் சொன்னார்கள் மகுதி அலை இஸ்ஸெல்லாம் வருவார் காபதுல்லாவுக்கு பக்கத்தில் ஹஜருல் அஸ்வதுக்கு பக்கத்தில் மகுதி வந்து விட்டார் என்பதாக ஒரு அறிவித்தல் கொடுக்கப்படும் அன்றைக்கு தான் அவருக்கு தெரியும் நான் தான் மகுதி என்று நான் தான் மகுதி என்று அவருக்கு தெரியும் முழு மக்களும் முழு முஸ்லீம்களும் மஹதியோடு பையர் செய்வார்கள் சகோதரர்களே மஹதி மக்காவிலிருந்து யுத்தம் செய்வார் யுத்தம் செய்து இஸ்லாமிய கிலாபத்தை நிலைநாட்டிக் கொண்டே செல்வார் சிரியாவுக்கு போவார் அங்கே டமஸ்கஸ் ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது மஸ்ஜி ஜாமிய உமையாக்களுடைய ஹிலாபத்தில் கட்டப்பட்ட பள்ளிவாசல் லட்சக்கணக்கான மக்கள் அங்கே நின்று தொழலாம் சகோதரர்களே அந்த பள்ளியில்தான் எஹி அலையஹிஸ்ஸலாத்துடைய ஜனாசா இருக்கிறது அந்த பள்ளியில்தான் சலாவுத்தீன் ஐயோபியுடைய ஜனாசா இருக்கிறது அந்த பள்ளியில்தான் ஹுசைன் மதியவாவானுடைய தலை கொண்டு போய் வைக்கப்பட்டது பின்னால் அது மதீனாவுக்கு அனுப்பப்பட்டது என்பதாக வரலாறுகள் சொல்கிறது அந்த பள்ளியில்தான் முஸ்லீம்களை வைத்துக்கொண்டு அதரத் மகதி அலைகிசலாம் ஒரு தொழுகை நேரத்தை எதிர்பார்த்து உட்கார்ந்திருப்பார் அந்த நேரத்தில் தான் உலக வரலாறு காணாத ஒரு அதிசயம் நிகழும் என்ன அதிசயம் இரண்டாவது வானத்தில் இருக்கும் ஈஷாலேகிசலாம் இறங்கக்கூடிய காலம் நேரம் நெருங்கும் சகோதரர்களே சொன்னார்கள் செல்லல்லா வலைவ செல்லம் அல்லாஹு தாலா ரெண்டு மலக்குமா நியமிப்பான் அதிர்த்து ஈஷாலேகி சலாம் இரண்டாவது வானத்தில் இருந்து அந்த ரெண்டு மலக்குமார்களுடைய இப்படி தொங்குவார்கள் கொங்கும நிறத்தில் உடுப்பு போட்டிருப்பார்கள் சகோதரர்களே போல் முத்துக்களை போல வியர்வை கொட்டி கொண்டிருக்கும் முழு உலகமும் பார்க்கும் இஸ்லாம் இரண்டாவது வானத்தில் இருந்து அந்த தமஸ்கஸ் நகரத்தின் கிழக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வெள்ளை மினாராவில் இறங்குவார் சகோதரர்களே அதர் தீசாலையி இறங்குவார் முப்பத்தி மூணு வயதில் உயர்த்தப்பட்டவர் அதே முப்பத்தி மூணு வயதோடு இறங்குவார் அல்லாஹுடைய சக்தி அதற்கு நிகராக யாரும் கிடையாது இறங்கினால் அல்லாஹ் ஈஷாலேகி சலாத்துடைய மூச்சு காத்தை நஞ்சாக மாத்துவான் மூச்சு காத்தை நஞ்சாக மாத்துவான் எந்த யூதன் எந்த யூதி ஈஷாலேகி சலாத்தினுடைய மூச்சு காத்து படுமோ அவன் செத்து கீழே விழுந்து விடுவார் சகோதரர்களே கேட்கப்பட்டது ஒரு மனிதனுடைய மூச்சு காத்து எவ்வளவு தூரம் போகும் கொஞ்ச தூரம் தானே போகும் இல்லை இல்லை ஈசா அலை இஸ்லாம் மூச்சு விட்டால் அவருடைய கண்ணுக்கு எட்டிய தொலை தூரம் அவருடைய மூச்சு காத்து போகும் தஜ்ஜால் தஜ்ஜாலை விரட்டுவார்கள் ஈசா அலை இஸ்லாம் தஜ்ஜால் யூதர்களுடைய தலைவர்களாக இருப்பான் ஈசா அலை இஸ்லாம் முஸ்லிம்களுடைய ஜனாதிபதியாக இருப்பார் சகோதரர்களே ஈசா அலை இஸ்லாம் தஜ்ஜாலை விரட்டி போவார்கள் விரட்டி போவார்கள் விரட்டி போகக்கூடிய நேரம் தண்ணீரில் உப்பு கரைவதை போல கரைய ஆரம்பிப்பான் போல கரைய ஆரம்பிப்பான் கொண்டு போய் தச் பாபு என்ற இடத்தில் வைத்து ஈசாலை இசலாம் தச்டைய கழுத்தை வெட்டுவார்கள் சகோதரர்களே அன்றைய தினத்திலிருந்து இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் சென்ட்ரல் கவர்மெண்டாக மத்திய அரசாக சகோதரர்களே பலஸ்தீன் தலை தூக்க ஆரம்பிக்கும் பலஸ்தீனை பத்தி என்ன நினைக்கிறீங்க இன்னைக்கு பயங்கரவாதம் இன்னைக்கு யுத்தம் இன்னைக்கு கலவரம் இல்லை அல்லா சொல்கிறான் கஷ்டத்துக்கு பின்னால் லேசை நான் வைத்திருக்கிறேன் இப்பொழுது பலஸ்தீன் மக்கள் கஷ்டத்தில் இருக்கிறார்கள் ஆனால் இன்றைக்கு ஈசாலை இஸ்லாம் இறங்குவாரோ இந்த உலகத்தில் அதற்கு பின்னால் பலஸ்தீன் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் மத்திய பேரரசு என்ன சொல்ல வருகிறேன் அந்த ஈசாலைக்கு இஸ்ஸலாம் திருமணம் முடிப்பார்கள் ஹஜ் செய்வார்கள் இந்த முறை அல்லாஹ் அந்த இடத்துக்கு போகக்கூடிய பாக்கியத்தை தந்தான் மதீனாவில் இருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு கிணறு அந்த கிணத்துடைய பெயர் பி ரௌஹா ரௌஹா என்ற கிணறு சகோதரர்களே எழுவது நபிமார்கள் அந்த கணத்தில் தண்ணீர் குடித்திருக்கிறார்கள் அதில் செல்லல்லா வளைவசல்லவுடைய சஃபியா நாயகியுடைய வலிமா அந்த இடத்தில் தான் சல்லல்லா வளைவு செல்லம் கொடுத்தார்கள் அந்த தண்ணீரை நாங்களும் குடித்தோம் எழுபது நபிமார்கள் அந்த வழியால் தான் ஹஜ்ஜுக்கு வந்திருக்கிறார்கள் சல்லல்லா வளைவு செல்லம் சொன்னார்கள் மூசா அலை கூட சிவப்பு நிற ஒட்டகத்தில் ஏறி லெப்பை கல்லாகும் கல்வியா ஓதிக்கொண்டு அந்த வழியால் தான் ஹஜ்ஜிக்கு வந்தார் அதே வழியால் தான் இன்ஷா அல்லாஹ் ஈசா அலை இஸ்லாம் கல்வியா சொல்லிக்கொண்டு ஹஜ்ஜிக்கு வருவார் சகோதரர்களே அதற்கு பின்னால் ஈசா அலை இலாமும் மௌத்தாகி விடுவார் ஈசா அலை இலாமும் மௌத்தாகினதற்கு பின்னால் முஸ்லீம்களும் மௌத்தாகி விடுவார்கள் அதற்கு பின்னால் காபிர்கள் மட்டும் தான் உலகத்தில் இருப்பார்கள்